Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, குடும்பம்னா சண்டை வரத்தான் செய்யிட்டு ஒருத்தர் வீடியோ போட்டுக்கிறாரு. அவர் யாருன்னா, அதுக்கு முன்னத்த நாள் செருப்பு தூக்கி அடிக்கிறாரு. செருப்பு தூக்கி அடிச்சுட்டு கண்டபடி அடிக்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பார். அது அவங்க ஒய்ஃபே சொல்லியிருக்கு, இப்படியெல்லாம் அடிக்கிறீங்களே, செருப்பு தூக்கி அடிக்கிறீங்களே அப்படின்னு வீடியோ போட்டிருப்பார். குடும்ப மானத்தை எல்லாத்துக்கும் தெரிய வச்சு அதில் வந்து வியூஸ் பார்த்து வாழ்கிற ஒரு ஃபேமிலினா நம்ம இளவரசர் சொல்லலாம். என்னென்ன காரணம்னா, ஒரு நேற்று தான் வந்து முந்தா நேற்று தான் வந்து அப்படி ஒரு திட்டி வந்து வீடியோ போட்டிருப்பாங்க. அப்புறம் பத்து நிமிஷம் அப்படியே நடித்து நாங்கள் சமாதானம் ஆகிட்டோன்னு இருப்பாங்க. அப்புறம் குடும்பம்னா சண்டை வரத்தான் செய்யும் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டுருக்குறாங்க. அப்புறம் தங்கமயில் தங்கமயில் அதை பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அது கமெண்ட் பண்ணுறதுக்கு ஆ ஊ சூப்பருங்க அப்படின்ட்டு ஒரு கூட்டம் இருக்குது. நம்ம இளவரசர் தான். அவருக்கு குடும்ப மானமெல்லாம் முக்கியம் கிடையாது. அதாவது இப்படித்தான் வாழான்ட்டு ஒரு தகுதி வரமுறையில் இருக்குது ஒரு எல்லா ஃபேமிலிக்குமே. ஆனால் எப்படியெல்லாம் வாழக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசர் சொல்லலாம். மான மரியாதையெல்லாம் எதுவும் தேவையில்லை. பணம் வலைதளத்தில் உட்காந்துட்டு பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் நோக்கம். மானத்தை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. சொந்தக்கார் பார்த்தாலும் சரி, அண்ணன் பார்த்தாலும் சரி, பெரியப்பன் பார்த்தாலும் சரி, அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. மொத்தத்தில் இந்த ஆள் பார்த்திங்கன்னா வலைதளத்தில் உட்காந்துட்டு என்னென்ன கேவலம் பண்ண முடியுமோ அதைத்தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இப்போ குடும்பம்னா சண்டை வரத்தாங்க செய்யும். குடும்பம்னா சண்டை வருங்க, யார் இல்லைன்னு சொன்னது? குடும்பத்தில் எல்லா குடும்பத்துலையும் சண்டை வர, சண்டை இல்லாத குடும்பம் எதுவும் கிடையாது. அதையும் வந்து வலைதளத்தை வலைதளத்தில் உட்காந்துட்டு வியூஸ் பார்த்துட்டு மான மரியாதை போனால் மான மரியாதை பற்றி எந்த குடும்பமும் இல்லை, இந்த குடும்பம் மட்டும்தான் பார்த்துருக்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மான நஷ்ட வழக்கு போடுவோம் அப்படின்ட்டு போட்டிருக்கிறாரு. மானம் இருக்கிறவங்க தாங்க நஷ்ட வழக்கு. மானம் இல்லாத இல்லாத ஆளுக்கு எதுக்குங்க மான நஷ்ட வழக்கு? மான நஷ்ட வழக்குன்னா அவர் தான் போடணும். பொண்டாட்டி திட்டுறது, குடிச்சிட்டு கடவடி கெட்ட வார்த்தை பேசுறது, அவரை கொண்டை கோர்ட்டில் நிறுத்தினா பல தண்டனை வாங்கி கொடுக்கலாம். சமூக ஆர்வலர்களாம் எங்கே போயிட்டாங்க தெரியல, மாதர் சங்கமெல்லாம் எங்கே போயிட்டாங்க தெரியல. இவர் பேசின அத்தனை கெட்ட வார்த்தையெல்லாம் இருக்குது. மான நஷ்ட வழக்கு போடணுன்னா தாராளமாக போடுங்க. நானும் கொண்டு போய் கோர்ட்டுக்கு வர்றேன், யாருக்கு தண்டனை கிடைக்குன்னு நானும் பார்க்குறேன். அதாவது அவங்க கமெண்டருக்கும் அவங்க சப்ஸ்கிரைபருக்கும் சுய அறிவு இருக்குதா இல்லையான்னு தெரியல, எந்தெந்த வீடியோ பார்க்கணுன்னு தெரியல. அந்த வீடியோலாம் குடும்பத்தில் இருக்கிறவங்க பார்க்குறாங்களா தெரியல, அதெல்லாம் பேச மாட்டாங்க, நம்மளை மட்டும் வசைப்பாடுவாங்க. மொத்தத்தில் இந்த ஆள் பார்த்திங்கன்னா குடும்ப மானம் போனாலும் சொல்லி போ போகிறத பற்றியெல்லாம் கவலை இல்லை. அந்த அளவுக்கு கேவலத்தின் உச்சம். இப்படியெல்லாம் சம்பாதிக்கணுமான்னா இப்படி தான் இவங்க சம்பாதிப்பாங்க. ஃபேமிலி யூடியூப் யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஃபேமிலி காட்டி வீடியோ போடுவாங்க. யாரும் வந்து கண்டபடி கேவலமாக திட்டியெல்லாம் வீடியோ போட மாட்டாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் சில நாட்களுக்கு முன்பு இவங்க தங்கை என்னை பற்றி வசைபாடினாங்க. எங்களை பற்றி பேசி வீடியோ போடுறியா, உனக்கு அறிவு இல்லையா, மானங்கட்டவன்ட்டு சொல்லியிருப்பாங்க. அவர் என்னென்னா குடிக்கிறது தப்பு தான், நான் அட்வைஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வீடியோ அவங்க பார்த்தாங்களே இல்லையான்னு தெரியல. இதை பற்றி அவங்க வாயை திறக்க மாட்டாங்க, என்னை தான் வசைப்படுவாங்க. மொத்தத்தில் இந்த ஆள் பார்த்தீங்கன்னா வரைக்கும்னா வலைதளத்தில் பித்தளை வட்ட பித்தலாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நேற்று பேசின வீடியோவெல்லாம் மறந்துருப்பாங்க. நாம் இப்போ தங்கமயில் அப்படியே குடும்பத்துக்காட்டி வீடியோ போட்டு அதையும் வந்து நாம் வந்து வலைதளத்தில் உட்காந்துட்டா இதை பற்றி தான் நம்மளை பேசுவாங்க, பழசெல்லாம் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாரு. மொ மொத்தமாக இவங்க பேசி வச்சு தான் வீடியோ போடுறாங்க. பொதுவாக ஒரு பொண்டாட்டியை திட்டினாலே அந்த ஒய்ஃபு அவங்க அம்மா வீட்டுக்கு கோவிச்சிட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது அடிக்கிற மாதிரி கண்டபடி திட்டுற மாதிரி வீடியோ போட்டுக்கிறாரு. இது உங்களுக்கு தெரியாதா? கண்டு பே ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் வீடியோ போட்டிருப்பாங்க. இவர் ஆல்ரெடி சொல்லியிருப்பார், இப்படி ஒரு வீடியோ போட்டால் நம்மளுக்கு எப்படி ரெண்டு லட்சம் வரைக்கும் வியூஸ் போகும், நல்ல வருமானம் வரும். அதை நம்மளுக்கு குடும்பமானத்தை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நம்மளுக்கு பணம் தான் முக்கியம். நம்ம பார்க்குறக்கு ஒரு மக்கள் இருக்கிறாங்க, மக்கள் நம்ம எதை போட்டாலும் பார்க்குறக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் ஒரு நல்ல வீடியோ போட்டால் அதை மறந்துடுவாங்க. அது இவரோட யுக்தி. இவரை பார்க்குற சப்ஸ்கிரைபராக சரி, எந்த யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சுய அறிவு இருக்குதா? இல்லே இல்லை, இல்லவே இல்லை. எந்த வீடியோ பார்க்கணும்னு ஒரு வரமுறை இருக்குதுங்க. எப்படியெல்லாம் வாழணும், எப்படியெல்லாம் வரோம், வரமுறை தகுதி இருக்குது. மானம் மரியாதை தான் முக்கியங்க. பணம் எப்போ வேணால் சம்பாரிச்சிடலாம், ஆனால் மானம் மரியாதை போனால் என்றைக்கும் வந்து சம்பாதிக்கவே முடியாது. அது வந்து வாழ்நாள் வரைக்கும் இருக்குது. ஆனால் இந்த ஆளுக்கு மானம் மரியாதை அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. நான் நம்மளுக்கு தேவை பணம். அதாவது என்ன வேணால் வீடியோ போடலாம், பொண்டாட்டி எப்படி வேணால் திட்டலாம், எப்படி வேணால் செருப்பில் அடிக்கலாம். அடுத்த நாள் ஒரு நல்ல வீடியோ போட்டால் நம்ம அடுத்த நாள் இப்போ அதை தான் பேசுவாங்க. மொத்த இடத்துல இந்த ஆள் வலைதளத்தில் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாததுக்கு ஒரு உதாரணம். இதில் நாம் சொல்லும்போது மட்டும் நம்மளை பற்றி கொந்தளிச்சுட்டு பேசுவோம், மான நஷ்ட வழக்கு போடுறாங்க, சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு. அதாவது சுய அறிவு வந்து அவங்க சப்ஸ்கிரைபருக்கு தான் இருக்கணும்.